அனைவருக்கும் வணக்கம். Aswins organic farm. இன்றைக்கி வந்து அவரைக்காய் தோட்டத்தில் இருக்கோம். இன்றைக்கி வந்து அவரைக்காய் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். அவரைக்காய் பறித்து முடிச்சுட்டு பீக்கங்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் வந்து சுரக்காய் இருக்குது, பரங்கிக்காய் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே இதை பறிக்கலான்ட்டு தான் அந்த தோட்டத்துக்கு வந்துட்டோம். இது வந்து ஆறாவது முறையாக பறிக்கிறோம். ஆறாவது முறையாக பறிச்சுட்டு இன்றைக்கி என்ன பண்ணுவோம், அடியில் வந்து புண்ணாக்கு, அந்த 7 வகையான புண்ணாக்கு கலந்ததை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் கொடுத்தோம்னா அந்த பூச்சி இல்லாத இருக்கும். இன்றைக்கி பறித்து முடித்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு கரைசலை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த புண்ணாக்கு சத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தண்ணி விட்டுருவோம். இன்றைக்கி அதுதான் வேலை. இங்கே குறைஞ்சது இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 முறையாவது ஈல்டு எடுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம், செடியை வந்து ஒரு தளர்ச்சி இல்லாத கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இதாக இருக்கும். பசுமையாக எந்த அளவுக்கு அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுத்துட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 முறையாவது எடுக்கலாம் ஈல்டு. தட்டைப்பயிர் நிறையா இருக்குது. தட்டைப்பயிருமே விளைஞ்சிருக்கு. தட்டைப்பயிருமே இப்போ அறுவடை பண்ணலாம். பரங்கிக்காவும் நிறைய காய்ச்சிருக்கு. பரங்கிக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பீக்கங்காய், புடலங்காய் எல்லாமே இருக்குது. சுரக்காவும் இருக்குது. இன்றைக்கி அறுவடை வந்து ஒரு 4-5 ஐட்டம் பண்ணுறோம். பரங்கிக்காயும் பண்ண போகிறோம், புடலங்காய், பீக்கங்காய், சுரக்காய் எல்லாமே பண்ண போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் நல்லாவே காய்ச்சிருக்கு. ஒரே இடத்துல ஒரு 2-3 காய் இருக்குது. பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்சிருச்சு. இன்றைக்கி பரங்கிக்காய் அறுவடை பண்ணுறோம். பரங்கிக்காய் நல்லா அருமையாகவே இருக்குது. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு மேலே விற்கிது. இது நல்லா ஆர்கானிக்கான காய், நல்ல பரங்கிக்காய், நல்லா சூப்பராக இருக்குது. இது பயிர் போட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாதம் பக்கம் ஆகுது. இப்போ தான் நல்லா பூ பிடிச்சிருக்கு, காய் காய்க்க ஆரம்பிச்சு.
இதுவுமே ஒரு 4-5 கிலோ வரும். நல்லா விளைஞ்சிருச்சு, காய் நல்லா விளைஞ்சிருச்சு. ஒரு 4 கிலோ 5 கிலோ. அது ரெஸ்டாரண்ட்டுக்கு தான், ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டுக்கு. ரெஸ்டாரண்ட்டுக்கு மெயினாக வந்து கடைசல் கொடுப்போம். கடைசல் நம்ம சாப்பாட்டுக்கு கடைசல் கொடுக்குற வழக்கம் உண்டு. பரங்கிக்காய் கடைசல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாம்பாரில் லைட்டாக ஸ்வீட்னஸுக்கோசரம் கொஞ்சம் லேசாக சேர்ப்போம். இப்போ இது பரங்கிக்காய் கூட்டு சூப்பராக இருக்கும். வீட்டிலலாம் பால் கூட்டு பண்ணுவோம். அதே மாதிரி பால் கூட்டு ஹோட்டலுக்கும் பண்ணலான்னு ஐடியா. சொரக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். பார்க்கும்போதே அதை சமைச்சு சாப்பிடணுங்கிற ஒரு டெம்ட் ஆகுது. அந்த அளவுக்கு சொரக்காய் வந்து நல்லா அருமையாக இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, வயலுக்கு ஓரத்தில் இருக்க கரையில் தான் இதை வச்சுருக்கோம். அந்த கரை ஓரம் எப்பயுமே வேஸ்ட்டாக இருக்கிற இடம் தான். அந்த வேஸ்ட்டாக இருக்கிற இடத்துல தான் பரங்கி, சொர செடி, பீக்க செடி எல்லாமே போட்டிருக்கோம். அதில்
சொல்லுப்பா.
இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக விவசாயத்தில் இறங்கி இருக்கும்போது நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப நாள் விவசாயம் பண்ணோம், நடுப்புற கேப் விட்டுருச்சு. திருப்பி விவசாயம் பண்ணுறோம். திருப்பி பண்ணும்போது இன்னும் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம யோசித்து யோசித்து பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல உணவு கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் இந்த ஆர்கானிக் ஃபார்மே ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வந்து யாருக்கும் எந்த வித கெடுதல் இல்லாத உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபார்மோட இதுவே. அதே மாதிரி எல்லாருமே இதை பார்த்து பயனடையணும். அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்களுக்கும் பயனடையணும். இன்னைக்கு காலைல கூட என்கிட்ட ஒரு ஆஃபீஸர் பேசினார். அவர் வந்து பார்த்துட்டு, இங்கே மாடியிலே தோட்டம் போட போகிறேன் சின்னதாக, எனக்கு தேவையானதை நான் பயிர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம வந்து விவசாயியே நல்லா பயிர் பண்ணிட்டோன்னா வேற யாரும் யோசிக்க மாட்டாங்க. முதல்ல விவசாயம்தான் வளரணும், அப்போ தான் நாடு வளரும். விவசாயிங்க வளர்ந்தாதான் நாட்டோட வளர்ச்சியே இருக்குங்க. இங்கே வந்து எருவு கொண்டு வந்து வச்சுருக்கோம். திருப்பி எருவு கொடுக்கறதுக்கோசரம் அந்த எருவு வந்து மக்கணுங்கிறதுக்கோசரம் வச்சுருக்கோம். எருவு வந்து கொஞ்ச நாள் இருந்து சூட்டோட போடக்கூடாது, மக்கணுங்கிறதுக்கோசரம் தான் எருவை வந்து ஆற வச்சுருக்கோம். மண் வளம் கொஞ்ச நாளையில் வந்து நல்லா மாறிடும் கண்டிப்பாக. அது மாறும்போது நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிறதோட ஈல்டு நல்லா அருமையாக வரும். ஈல்டு நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த டப்பா வந்து இந்த பூச்சி எல்லாமே இதில் வந்து கலெக்ட் ஆகிடும். அதுக்கு தான் டப்பா அங்கங்கே மாட்டியிருக்கோம். உள்ளே வந்து பூச்சிலாம் கலெக்ட் ஆகிருக்கு. இதில் புடலங்காய் இப்போ தான் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அப்படியே காய்க்க ஆரம்பிச்சிடும். நாளைக்கு வந்து பச்சை மிளகா அறுவடை பண்ணலான்னு இருக்கோம். ஃபஸ்ட்டு நாளைக்கு தான் ஃபஸ்ட்டு அறுவடை. பச்சை மிளகா அறுக்கிற அளவுக்கு வந்துருச்சு காய். பச்சை மிளகா வந்து நாளையிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ரெகுலராக தேவைக்கு என்னவோ பறிக்க ஆரம்பிச்சிடலாம் பச்சை மிளகாயை வந்து. புடலங்காய் இப்போ தான் நிறைய பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் கொஞ்சம் நல்லா ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்பை பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம விவசாயமும் வந்து டெய்லி வந்து அது எப்படி பயிர் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, சீக்கிரம் ஒரே நாளில் கூட ஒரு பயிர் வந்து வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
சுரக்காய் பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. ரொம்ப விதை போட்டு செடி வளர்றதுலேருந்து அது காய்க்கிற வரைக்குமே ஒரு ஒவ்வொரு நாளும் அந்த மனசில் சந்தோஷம் இருக்குது. அது வளர வளர அதோட வளர்ச்சி வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லி காலையில் இதில் ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. எல்லா மன கஷ்டமும் காலையில் வந்து தான் தீருது. ஃபுல் டே ஹார்ட் ஒர்க் அதில் கொடுக்குறோம் பிஸ்னஸில். அந்த பிஸ்னஸில் இருக்கிற அந்த டென்ஷன்லாம் இங்கே வந்தால் தான் குறையுது. பாவக்காயும் இருக்குது இதுலேயே. அந்தாண்ட பாவக்காய் போட்டிருக்கோம். சைடை எப்பயுமே நம்ம வந்து சுற்றி இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ணக்கூடாது. சுற்றி இருக்கிற இடமும் வேஸ்ட் ஆகாத அளவுக்கு தான் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். வேலி ஓரமாக இப்போ பிரண்டை போடலான்னு இருக்கோம். பிரண்டை எங்கேயுமே பிரண்டை கிடைக்கும். நிறைய இடத்துல பிரண்டை கிடைக்கும். பிரண்டை கிடைச்சாலுமே நம்ம வந்து அந்த கரெக்டான பக்குவத்தில் அதை பறித்து பக்குவமாக அந்த பிரண்டை இது பண்ணும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தி போய் பறித்தோம்னா அது அவ்வளோ இதாக இருக்காது.
வர கார்த்திக்
பாவக்காய் வந்து இது குட்டி பாவக்காய் தான். குட்டி குட்டி பாவக்காய் இப்போதான் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போதான் பூ வந்திருக்கு, நல்லா காய்க்குது. இது வந்து இன்னைக்கு அறுவடை பண்ண அவரைக்காய். ஹோட்டலில் வந்து அவரைக்காய், அதுக்கப்புறம் சுரக்காய் பறிச்சிருக்கோம். அவரைக்காயில் பொரியலும் சுரக்காவில் கூட்டும் பண்ண போகிறோம். பீக்கங்காயில் கடைசலும் பண்ணுவோம். பரங்கிக்காயிலையும் கடைசல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் எப்பயுமே கடைசல் இருக்கும். டெய்லி ஒரு வெரைட்டி கடைசல் இருக்கும். ஒரு நாளைக்கு பரங்கிக்காய், ஒரு நாளைக்கு பீக்கங்காய், ஒரு நாளைக்கு சுரக்காய், ஒரு நாளைக்கு வந்து இதில் நம்ம வந்து கருணக்கிழங்கு இருக்குல்ல, கருணக்கிழங்கு கடைசல், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் டெய்லி ஒரு கடைசல் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நன்றி.